வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே எதிர்புறமாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்காகட்டும் பசங்களுக்காகட்டும் ரெண்டு பேருக்குமே இரு பாலருக்குமே நாங்கள் தனித்தனியாக ஜாதகங்கள் வந்து வச்சுருக்கோங்க. அதில் அவங்கவுங்களுக்கு ஜா தகுதியான ஜாதகங்கள் குரூப்பில் அவங்கவுங்களோட ஏஜுக்கு தகுதியாக நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுட்ருக்கோங்க. அதில் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறவங்க, என்ன ராசி நட்சத்திரம், எந்த கூட்டம் எல்லாமே பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நேர்முகமாகவே நீங்கள் பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் தொடர்பு கொண்டுக்கலாங்க. நீங்கள் வெப்சைட்டு வரணுங்கிற அவசியமே இல்லைங்க. இருந்த இடத்துலேருந்தே பார்த்துக்கலாங்க. உங்கள் மொபைல் மூலமாகவே பார்த்துக்கலாம். உங்களுக்கு வரன் ஓகே பண்ணணும், ஒன்று சூட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த ஜாதகத்தை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். நாங்கள் அதை பேசி உங்களுக்கு ஒரு சுமூகமான முடிவுக்கு கொண்டு வந்துடுவோங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோங்க. நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கனால தாங்க பதினாலு வருஷமாக நாங்களும் நல்ல முறையில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை நம்பி ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணிடுவோங்க. அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நாங்கள் போட்டு விட்ருவோம். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகமாகட்டும், பசங்க ஜாதகமாகட்டும், டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற பசங்க பொண்ணுங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் மூலமாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இது ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க முழுக்க முழுக்க. நன்றி, வணக்கம்.